வணக்கம். தென் மாவட்ட மக்களின் பெரும் எதிர்பார்ப்பாக இருந்த vandhebharath ரயில் வெற்றிகரமாக தனது பயணத்தை தொடங்கியுள்ளது. மக்கள் உற்சாகமாக பயணித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இனி புதன்கிழமை தவிர வாரத்தில் 6 நாட்களும் வந்தே பாரத்திற்கான நாட்களாகும். அதிகாலை 5 மணிக்கு chennai எழும்பூரில் இருந்து முதல் vandhebharath ரயில் சேவை 16 பெட்டிகளுடன் தொடங்கியது. அதில் சேர்க்கார் இருக்கையில் 1024 பேர் பயணித்தனர். எக்ஸிகியூட்டிவ் சேர்க்காரில் 104 பேர் பயணித்தனர். மொத்தம் 1128 பயணிகள் மகிழ்ச்சியோடு பயணத்தை தொடங்கினார்கள். எழும்பூர் நாகர்கோயில் vandhebharath அதிகாலை 5 மணிக்கு chennai யிலிருந்து கிளம்பி மதியம் 1:50க்கு திட்டமிட்டபடி நாகர்கோயிலை சென்றடைந்தது. மறுமார்க்கமாக 2:20க்கு நாகர்கோயிலிருந்து கிளம்பி இரவு 11 மணிக்கு எழும்பூரை வந்தடைந்தது. எழும்பூர் நாகர்கோயில் வந்தே பாரத்தின் முழு கட்டண விவரம் இங்கே தரப்படுகின்றது. எந்தெந்த ஊர்களில் நிற்கும் என்ற விவரமும் இதில் அடங்கியிருக்கின்றது. இதேபோல் மதுரை பெங்களூரு வந்தே பாரத்தும் தனது பயணத்தை தொடங்கியது. மதுரையிலிருந்து அதிகாலை 5 மணி 15 நிமிடத்தில் புறப்பட்ட அந்த ரயில் மதியம் 1 மணிக்கு பெங்களூரு கண்டோன்மெண்டை சென்றடைந்தது. மறுமார்க்கத்தில் அங்கிருந்து 1:30க்கு கிளம்பி இரவு 9:45க்கு மதுரையை வந்தடைந்தது. இந்த ரயிலில் உணவு கட்டணம் உள்பட சேர்கார் கட்டணம் 1575 ரூபாய். எக்ஸிகியூட்டிவ் சேர்கார் கட்டணம் 2865 ரூபாய்.
இந்த இரு ரயில்களின் சேவையை பிரதமர் மோடி ஆகஸ்ட் 31ஆம் தேதி காணொலி வாயிலாக தொடங்கி வைத்தார்.
இது தொடர்பாக chennai சென்ட்ரலில் நடந்த விழாவில் கவர்னர் RN Ravi, மத்திய அமைச்சர் எல் முருகன், முன்னாள் கவர்னர் தமிழிசை சவுந்தரராஜன், தமிழக போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் உள்பட பலர் கலந்து கொண்டனர். இந்தியாவில் அதிகபட்சமாக உத்தரப்பிரதேசத்தில் 10 vandhebharath ரயில்கள் சேவை செய்து கொண்டிருக்கின்றன. அடுத்த இடத்தை தமிழகம் பிடித்திருக்கின்றது. தமிழகத்தில் 8 vandhebharath ரயில்கள் இயங்குகின்றன. தலைநகர் டெல்லியிலும் 8 vandhebharath ரயில்கள் ஓடிக்கொண்டிருக்கின்றன. புதிய எழும்பூர் நாகர்கோயில் vandhebharath ரயில் பயணிகளிடையே பெரும் வரவேற்பினை பெற்றுள்ளது. விழுப்புரம், திருச்சி, திண்டுக்கல் மாவட்டங்களில் நடைபெறும் நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்பவர்கள் அதே நாளில் chennai திரும்பும் வாய்ப்பினை இந்த vandhebharath உருவாக்கி தந்திருக்கின்றது. தொடரட்டும் vandhebharath சேவை. நன்றி, வணக்கம்.